ஓம் ஸ்ரீ Mukkuruni Ganapathi யே துணை. ஓம் ஸ்ரீ சத்குருவே துணை. வரலட்சுமி விரதம் என்பது ஒரு அழகான மற்றும் சக்தி வாய்ந்த பாரம்பரியம் விரதம். இது செல்வத்தின் அதிதேவதையான லட்சுமிக்கு உண்டான இதில் எல்லா பெண்களும் பங்கேற்கலாம். உங்க ஜாதி, மதம் அல்லது பின்னணி இங்கு முக்கியமில்லை. லட்சுமியின் அருள் அனைவருக்கும் உண்டு. லட்சுமியின் அருள் உங்கள் வாழ்க்கையிலும் வீட்டிலும் மலரட்டும். இந்த பாரம்பரியத்தில பல பெண்கள் ஆழ்ந்த அர்த்தத்தை காண்கிறார்கள். இது அவர்களின் மன அமைதியோடு இணைவதற்கான ஒரு வாய்ப்பு. இது பெண்களுக்கு உண்டான ஒரு சிறப்பு வாய்ந்த விரதம். அவர்கள் பிரார்த்தனையில் ஈடுபடும் போது ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் நேர்மறையான சக்தியை உருவாக்குறார்கள். இந்த சக்தி தனிநபர்கள், குடும்பம் மற்றும் சமூகங்களை மேம்படுத்துகிறது. வரலட்சுமி விரதத்தின் முகப்பு நாம் கலசம், மலர்கள், குங்குமம், தீபம் மற்றும் பல மங்களகரமான பொருட்களா அலங்காரம் செய்து லட்சுமியை வணங்கலாம். லட்சுமியை நம் வீடுகளுக்கு அழைப்பதன் மூலம் எல்லா செழிப்பை அழைக்கிறோம். இது வெறும் பொருள் செல்வத்தை பற்றியது அல்ல. இது ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் நல்லிணக்கம் பற்றியது. இந்த பாரம்பரியம் தலைமுறை தலைமுறையா கடந்து வந்துள்ளது. தாய்மார்கள் தங்கள் மகள்களுக்கு கற்பிக்கிறாங்க. பாட்டிகள் கதைகள் மற்றும் ஞானத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். இந்த தொடர்ச்சி குடும்பம் மற்றும் பாரம்பரியத்தின் வலுவான உணர்வை உருவாக்குது. இது நம்னோர்களின் ஞானத்துடன் நம்மை இணைக்குது. இன்றைய உலகில வேலை மற்றும் பரபரப்பில் சிக்கிக் கொள்வது எளிது. நாம் தொடர்ந்து தகவல்கள் மற்றும் கவனச்சிதல்களா சூழப்பட்டுள்ளோம். உண்மையில் முக்கியமான விஷயங்களுக்காக நேரம் ஒதுக்குவதன் முக்கியத்துவத்தை மறந்து விடுவது எளிது. பண்டைய நடைமுறைகளின் முக்கியத்துவத்தை மறந்து விடாதீங்கள். இந்த பாரம்பரியங்கள் மதிப்புமிக்க பாடங்களை கற்பிக்கின்றன. அவை நம்மை மெதுவாக நல்ல வழியில் செல்ல வைக்கின்றன. அவை நம்மை நாமே இணைச்சுக் கொள்ளவும், நம்மை விட பெரிய ஏதாவது ஒன்றோடு இணைத்துக் கொள்ளவும் உதவுகின்றன. சிலர் வரலட்சுமி விரதம் போன்ற மரபுகளை கடைபிடிக்க தயங்கலாம். அவர்கள் அதை ஒரு செலவாக பார்க்கலாம். ஆனால் இதை யோசிச்சு பாருங்கள். மன அமைதிக்கு என்ன மதிப்பு? ஒரு இணக்கான குடும்பத்தின் மதிப்பு என்ன? இந்த வழிபாடுகளை முதலீடுகளாக கருதுங்கள். நீங்கள் உங்கள் நல்வாழ்வில் முதலீடு செய்கிறீர்கள். உங்கள் குடும்பத்தின் நலனில் முதலீடு செய்கிறீர்கள். அதன் பலன்கள் அளவிட முடியாதவை. நாம் லட்சுமியின் அருளை பற்றி பேசும்போது பெரும்பாலும் செல்வத்தை பற்றி நினைக்கிறோம். ஆனா லட்சுமியின் ஆசீர்வாதங்கள் பொருள் உடைமைகளுக்கு அப்பாற்பட்டவை. அவர் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் செழிப்பை குறிக்கிறார். உண்மையான செல்வம் நல்ல குணம், வலுவான மதிப்புகள் மற்றும் அன்பான உறவுகளை உள்ளடக்கியது. இது நோக்கம் மற்றும் அர்த்தம் நிறைஞ்ச வாழ்க்கையை வாழ்வதாகும்.
வரலட்சுமி விரதத்தின் அழகு அதன் எளிமையில் உள்ளது. பூஜையில் பயன்படுத்தப்படும் பொருட்களை கண்டுபிடிப்பது எளிது. ஒவ்வொரு பொருளும் ஆழமான குறியீட்டு அர்த்தத்தை கொண்டுள்ளது. உதாரணமாக, தேங்காய் தன்னலமற்ற சேவையை குறிக்குது. வெற்றிலை இலைகள் தூய்மை மற்றும் மங்களத்தை அடையாளப்படுத்துகின்றன. மஞ்சள் பாதுகாப்பு மற்றும் செழிப்பை குறிக்குது. சிறிய காணிக்கை கூட நேர்மையுடன் செய்யப்படும் போது முக்கியத்துவம் பெறுகிறது. 8 லட்சுமிகள். ஒவ்வொரு லட்சுமியும் வேறுபட்ட அம்சத்தை உணர்த்துகிறார்கள். ஆதிலட்சுமி முதல் லட்சுமி, தானிய லட்சுமி தானியம் மற்றும் உணவின் தெய்வம். உண்மையில எத்தகைய வறுமை, நோய் துன்பங்கள், பண கஷ்டங்களுக்கு இடையிலும் கணவனும் மனைவியும் மனம் ஒருமிச்சு அன்புடு வாழ்வதே சிறந்த வாழ்க்கை. தானியம் தனம், தைரியம், வீரம், மகாசோபனம், மகாவரம், மகா வைபவம், நல்ல கல்வி, நல்ல வீடு போன்ற பலவற்றையும் அருளும் தெய்வம் போன்ற அனைத்து திருமகள் சக்திகளும் நிறைந்ததே லட்சுமி கடாட்சமாகும். மந்திரங்களை உச்சரிப்பது தெய்வத்துடன் இணைவதற்கான சக்தி வாய்ந்த வழியாகும். குறிப்பிட்ட மந்திரங்கள் லட்சுமியுடன் தொடர்புடையவை. இந்த மந்திரங்கள் நேர்மறையான அதிர்வுகளை உருவாக்குகின்றன. அவை மனதை சுத்திகரித்து லட்சுமியின் ஆசீர்வாதங்களை அழைக்கின்றன. கோயில்கள் மற்றும் புனித இடங்களை பார்வையிடுவதும் நமது ஆன்மீக பயிற்சியை மேம்படுத்தும். இந்த இடங்கள் ஒரு சிறப்பு சக்தியை கொண்டுள்ளன. இந்த சக்தி நம்மை உன்னதப்படுத்தி ஊக்கப்படுத்தும். வாழ்க்கை ஏற்ற தாழ்வுகள் நிறைந்தது. எல்லோரும் சவால்களை சந்திக்கிறார்கள். இந்த கடினமான காலங்களில்தான் நம்பிக்கையும் ஆன்மீக பயிற்சிகளும் இன்னும் முக்கியமானதாகின்றன. வரலட்சுமி விரதம் போன்ற மரபுகளை கடைபிடிப்பது சவாலான காலங்களில் வலிமை மற்றும் ஆறுதலை அளிக்கும். நாம் தனியாக இல்லை என்பதை இது நமக்கு நினைவூட்டுது. தெய்வீக சக்தி எப்போதும் நம்மை ஆதரிக்குது. வரலட்சுமி விரதம் என்பது ஒரு சடங்கு மட்டுமல்ல. இது பெண் சக்தியின் கொண்டாட்டம். இது வளர்ப்பு, மிகுதி மற்றும் அன்பின் சக்தியை அங்கீகரிப்பதாகும். இந்த பாரம்பரியத்தை தழுவுவதன் மூலம் இந்த குணங்களை நம்முள் தழுவிக் கொள்கிறோம். தெய்வீக சக்தியின் எல்லையற்ற அருளுக்கு நம்மை திறந்து விடுகிறோம். இந்த அழகான பாரம்பரியத்தை அனைவரும் பயன்படுத்தி அனைவரும் ஒன்றிணைவோம். சில லட்சுமி மந்திரம். ஓம் பூம் சக்யச வித்மஹே விஷ்ணு பத்னி ஹி தின்னோ லக்ஷ்மி பிரசோயா தும் அமிர்த வாசினி வித்மஹே பத்மலோசனி தீமஹி தந்தோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஓம் மகாதேவ்யை ச வித்யே விஷ்ணு பந்தாய சதீம் ஹின்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். முந்ததான் யே வித்மஹே ஸ்ரீமுராதி பிரிய தி தி ஹீம் ஹ்ரீம் ஸ்வா ஹாத்தி ஹாத்தி பிரசோம் அமிர்தவாசினி வித்மஹே பத்மலோசனி தீம் ஹி தின்னோ லக்ஷ்மி பிரசோயா. தஞ்ஞானத்தையும் ஆசீர்வாதங்களையும் வருங்கால சந்ததியினருடன் பகிர்ந்து கொள்வோம். ஓம் Mukkuruni Ganapathi துணை. ஓம் சக்ருவே துணை.